Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு சூப்பரான Thattai recipe தான் நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இது போல் நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. நான் சொன்ன அளவுகளை கொண்டு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக வரும். மாவு மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு இந்த பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு மாவு நான் சேர்த்துக்கிறேன். நான் எடுத்துருக்கிற கப்போட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 250 மில்லி. இந்த கப்லேயே மற்ற பொருளையும் சேர்த்துக்கலாம். முதல்ல மாவு வந்து சலிச்சுட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இதே கப்பில் அரை கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துட்டு சலிச்சுக்கலாம். கூடவே உளுந்து எடுத்து வெறும் கடாயில் லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டே நல்லா கொஞ்சம் சவக்க வறுத்ததுக்கப்புறமா, நல்லா கொஞ்சம் மணம் வர வரைக்கும் வறுத்ததுக்கப்புறமா மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அரைச்ச இந்த உளுந்து பொடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா சலிச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். 2-3 சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டு காரத்துக்கு தேவையான அளவுக்கு மிளகாய் சேர்த்துக்கலாம். நீங்கள் வெறும் மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம், அப்படின்னா இந்த மாதிரி மிளகாவை அரைச்சிட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து 4 மிளகாய் எடுத்திருக்கேன், இது கொஞ்சம் காரமாகவே இருக்கும். கூடவே தோலோடவே பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்க்குறேன். மிக்சியில் இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நல்லா நைஸாகவே அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த பூண்டு மிளகாவையும் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பை 2 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வச்சு இப்போ எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடுறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இது கூடவே வறுத்த வேர்க்கடலையை கூட ஒன்றும் பாதியமாக இடிச்சும் நம்ம சேர்த்துக்கலாம், அதுவும் ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க. பொடியை நறுக்கிய கருவேப்பிலை கொஞ்சம் நிறையாவே சேர்த்து பண்ணுறேன். சாப்பிடும் போது ரொம்ப சூப்பராக இருக்கும் தட்டையோட. எல்லாத்தையும் சேர்த்து மாவோட கலந்து கொடுத்துட்டு இது கூடவே வெண்ணெய் அப்படி இல்லைன்னா எண்ணெயை வந்து சேர்த்துக்கோங்க. வெண்ணெய் சேர்க்குற மாதிரி இருந்தால் ரூம் டெம்பரேச்சருக்கு எடுத்து வச்சுருங்க. நல்லா வெண்ணெய் சாஃப்ட் ஆனதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும் நம்ம எடுத்துருக்கிற அளவுக்கு. எண்ணெய் சேர்க்குற மாதிரி இருந்தால் நல்லா சூடு பண்ணி நல்லா சுட சுட எண்ணெயை சேர்க்கும் போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் Thattai. ஒரு 2-3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை நல்லா சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இப்போ அதை சேர்த்துக்கிறேன். முதல்ல மாவோட எண்ணெய் இல்லை வெண்ணெய் எதுவாக இருந்தாலும் சேர்க்கும் போது நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க மாவோட. அதுக்கப்புறமா தான் தண்ணி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணணும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சாஃப்டாக மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். நம்ம மாவு எடுத்து இப்படி ப்ரெஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா விரிசல் விழாமல் இருக்கணும். ஆனால் ஈஸியாக ப்ரெஸ் பண்ணணும். இதுதான் கரெக்டான பதம். ரொம்ப இலக்கமாக தட்டிட்டாலும் எண்ணெய் குடிச்சிரும். அதே மாதிரி நம்மளால் தட்டி எடுத்து போட முடியாத ஷேப்புக்கு. இது கரெக்டான பதம் பாருங்கள். இந்த பதத்துக்கு மாவு வந்து கரெக்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது எண்ணெய் கவர் இல்லைன்னா பாலித்தீன் கவர் அப்படி இல்லைன்னா வாழை இலை, பட்டர் ஷீட் இந்த மாதிரி எதனாலும் எடுத்துக்கோங்க. Thattai உங்களுக்கு எவ்வளோ சைஸ் வேணுமோ அதுக்கேற்றது போல் மாவு எடுத்து உருண்டை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு மேலேயும் இந்த கவர் போட்டுட்டு நம்ம ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும்.
ரொம்ப மொத்தமாக போடாமல் கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த சைஸ்க்கு மெல்லிசாக போட்டுக்கிட்டோம்னா நல்லா கிறிஸ்பியாக எண்ணெயில் ஃப்ரை பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சீக்கிரமாகவும் கிறிஸ்பியாக வந்துடும். இதே போல் தட்டி தட்டி ஒரு காட்டன் துணி மேலே நம்ம போட்டு வச்சிட்டோம்னா எண்ணெய் காஞ்சதுமே டக்கு டக்குன்னு எடுத்து போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். Thattai எண்ணெயில் போடும்போது பூரி மாதிரி எழும்புச்சுன்னா ஃபோக் ஸ்பூன் வச்சு கொஞ்சம் லைட்டாக ஹோல்ஸ் போட்டு விட்டுக்கோங்க, எலும்பாமல் இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம தட்டி வச்சிருக்கிற மாவு எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்பப்போ கரண்டி வச்சு ரெண்டு பக்கமும் திருப்பி கொடுத்து திருப்பி கொடுத்து நம்ம வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், Thattai நல்லா வெந்து அந்த கொதி வந்து அடங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். நல்லா வெந்து வந்துருச்சுனாலே அந்த கொதிக்கிற தன்மை வந்து அடங்கிடும். அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம் Thattai வந்திருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி ஒரு வடிகரண்டியில் எடுத்துக்கிட்டோம்னா இருக்கிற எக்ஸ்ட்ரா எண்ணெயும் நல்லா வடிஞ்சு வந்துடும். சாப்பிட்றதுக்கு Thattai ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்பவே டேஸ்டியாக சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு ஒரு சூப்பரான thattai recipe வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது போல் நீங்கள் Thattu vadai செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்பயும் போல் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி கேழ்வரகு மாவு வச்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். நல்லா மொறு மொறுன்னு டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது போல் நீங்கள் வந்து கொஞ்சம் Thattai வந்து எப்பயும் போல் பண்ணாமல் இந்த மாதிரி ராகி மாவு வச்சும் செஞ்சு பாருங்கள். நீங்களும் இது போல் நான் சொன்ன அளவுகளை கொண்டு கேழ்வரகு மாவு வச்சு Ragi thattai செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய ரெசிபிஸ் பார்க்க Tamil food masala சேனலை மறக்காமல் Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.